ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு தான். அது என்னது அப்படின்னா ஒரு சப்பாத்தி. அதுக்கு என்ன ஒரு சைட் டிஷ் வைக்க போகிறேன் அப்படின்னா எம்டி சால்னா தாங்க வைக்க போகிறேன். இது வந்து ரொம்ப ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு ஈஸியான வேலையும் கூட. நீங்கள் நிறைய இந்த பன்னீர் இந்த மாதிரிலாம் வந்துட்டு ரொம்ப செலவு மிச்சம். இந்த மாதிரிலாம் வாங்கி தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற வெறும் அந்த 2-3 பொருள் இருந்தாலே போதும், ஈஸியாக வச்சிடலாம். நாங்கள் ஏன் ஒரு 3 டேஸாக வீடியோ எதுவுமே நாங்கள் அப்லோட் பண்ணலை அப்படின்னா ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் வந்து சென்னைக்கு போயிருந்தோம். அங்கே வந்து எந்த ஒரு விலாக் எதுவுமே எடுக்கவும் முடியல. ரொம்ப ஒரு ஹெக்டிக்கான டேயாக தான் இருந்துச்சு. அதனால தான் எங்களால் எந்த ஒரு வீடியோவுமே அப்லோட் பண்ண முடியலை. இனிமேல் வந்து வீடியோ வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலாக நேற்று தான் வந்திருந்தோம். நேற்று ரொம்ப டயர்டாக இருந்துச்சு அப்படின்றதுனால எதுவுமே நேற்று பண்ண முடியலை. இனிமேல் இன்னையிலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ எல்லாமே கரெக்டாக அப்லோட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு சரி வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அந்த இதில் வந்துட்டு நல்லா ஒரு ஆயில் நிறையா ஊற்றிக்கோங்க ஓரளவுக்கு. ஏன்னா எந்த அளவுக்கு ஆயில் ஊற்றுறீங்களோ அப்போ தான் அந்த கிரேவியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதில் வந்து நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறோம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு குழம்பு நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி பல்லாரி வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எங்கள் வீட்டில் 2 பேர் தான் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன சைஸ் பல்லாரி வெங்காயம் தான் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா ஆனியனை நல்லா ஃப்ரை ஆகி நல்லா வேகணும். நல்லா ஒரு வதங்கினதுக்கப்புறம் இப்போ அதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணணும். ஆனியன் வந்து என்றைக்குமே வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஒரு ட்ரை ரோஸ்ட் ஆகி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌனாக அந்த கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்குமே நல்லா வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு ஆனியன் வந்து நல்லா ஆயிலில் வதங்குதோ அப்போ தான் நம்மளோட குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா சூப்பராகவே இருக்கும். நல்லா வதங்கிட்டே இருக்குது. இப்போ வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போல் நான் வந்துட்டு ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் வந்து அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இது வந்து இப்போ வந்து ஸ்மெல்லுக்காக தான், அதனால் வந்துட்டு அது ஒன்றும் ரொம்ப ஒரு காரம் அப்படிலாம் கொடுக்காது. அதனால் இந்த குவான்டிட்டி வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு பல்லாரி வெங்காயத்துக்கு வந்துட்டு இந்த 1.5 ஸ்பூன், நார்மலாக சின்ன ஸ்பூனுக்கு 1.5 ஸ்பூன் போட்டால் நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்குமே நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அந்த ஆனியனோட கலரும் நல்லா மாறி வரும். இப்போ வந்து இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டோடனே என்ன பண்ணணும் அப்படின்னா அடுப்பை வந்து ஒரு லோ ஃப்ளேமில் வச்சிடணும். ஏன்னா அது வந்து சட்டி வந்து அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அந்த இஞ்சி எல்லாமே வந்து இந்த நம்ம என்ன பேன் வச்சுருக்கோமோ அது வந்து அடியில் ஒட்டும். அதனால அது வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா அந்த ஸ்மெல்லு போனதுக்கப்புறம் அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா பாருங்கள், நல்லா சுண்டை வெந்துருச்சு. இப்போ அதில் வந்து என்னென்னா ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான். தக்காளி வந்து உங்களுக்கு வேணும், ரொம்ப நீங்கள் திக்காக சாப்பிட்ணும் அப்படின்னா மிக்சியில் கூட அது நல்லா ஒரு அடித்து பேஸ்ட் பண்ணி மாதிரி ஊற்றிக்கலாம். நான் வந்து இப்போ இன்றைக்கி வந்து அப்படியே தான் போட்டிருக்கேன். எனக்கு வந்து இந்த குழம்புக்கு வந்து அந்த மாதிரி போட்டால் எனக்கு ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்றத நான் வந்து போடல. நீங்கள் வந்து அப்படி போடனாலும் போட்டுக்கலாம், தப்பு இல்லை. நான் வந்து ஒரு சின்ன சைஸ் தக்காளி தான் போட்டிருக்கேன்.
அதுவும் நல்லா வந்து வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், அந்த வெங்காயம் கலர்ஸ்லாம் வந்து நல்லா மாறிடுச்சு பார்த்திங்கன்னா, ஒரு மாதிரி கோல்டன் கலர் நல்லா மாறிட்டு. இப்போ அடுத்துல மெயினாக என்னது அப்படின்னா தேங்காய் வந்து அரைக்கணும். தேங்காய் அரைக்கும் போது மெயினாக அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் முதல்ல சோம்பு, கொஞ்சம் கசகசா வந்து ஃபஸ்ட்டே ஊற வச்சு அரைக்கணும். கொஞ்சம் கசகசா வந்து ஒரு 50 மினிட்ஸ் வரைக்குமே அது நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஹாட் வாட்டரில் போட்டிங்கன்னா 50 மினிட்ஸ் போதும். நார்மலாக கூல் வாட்டரில் போட்டிங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் கசகசா வந்து நல்லா கிரைண்ட் ஆகும். இப்போ அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா கசகசா, சோம்பு, தேங்காய், அதோட மெயினாக என்னது அப்படின்னா 4-5 முந்திரி. கேஷ்யூஸ் இல்லை உங்கள்கிட்ட அப்படின்னா நீங்கள் நார்மலாக நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கிற ஒரு பொரிகடலை இதை கூட போட்டு நல்லா அரைச்சிக்கணும். நல்லா சாஃப்டாக அரைக்கணும். அப்படின்னா தான் ஒரு பேஸ்ட்டு மாதிரி நல்லா வந்ததுக்கப்புறம் தான் இன்னும் கிரேவி வந்து அப்போ தான் சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கன்னா வந்து எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். தண்ணி வந்து எந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாக தான் செய்யும். அதனால் அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து தனி மிளகாத்தூள் தான் நான் ஒரு 1.5 ஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா கொஞ்சமாக வந்து மல்லித்தூள், வேறு எதுவுமே தேவையில்லை. நல்லா ஆட் பண்ணி எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் போல் மஞ்சள் ஆட் பண்ணணும்.
இட்லியா?
அப்புறம் குழம்புக்கு வந்து தேவையான அளவுக்கு சால்ட்டு. இது வந்து எப்படின்னா இந்த எப்படி சொல்கிற ஒரு பூரி, சப்பாத்தி இந்த இதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ஹோட்டல் ஃப்ளேவரில் எப்படி ஒரு ஹோட்டல் ஃப்ளேவரில் இருக்கும். அப்படி சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஒன்றும் பெரிய கஷ்டமான வேலைலாம் எதுவுமே கிடையாது. ஈஸியான வேலை தான். ரொம்ப கம்மியான பொருள் தான் தேவைப்படும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா நான் இன்னும் கொஞ்சம் எனக்கு தேவையான அளவுக்கு நான் வாட்டர் நிறைய ஆட் பண்ணி நான் வந்துட்டு இப்போ குக்கரை மூடி ஒரு 3 to 4 whistle வச்சு நல்லா வந்துட்டு ஆஃப் பண்ணி எடுத்துடணும். லாஸ்ட்டாக ஃப்ளேவருக்கு வந்துட்டு கொத்தமல்லியை மூடி ஓப்பன் பண்ண வேண்டியதான். Thank you. பாருங்கள், இப்போ வந்து குழம்பு வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா திக்காக பார்க்கவே எவ்வளோ ஹோட்டலில் இருக்க சால்னா ஃப்ளேவரில் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ லாஸ்ட்டாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் போல் மல்லி செடி வந்து ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கணும். இதில் வந்து என்னென்னா புதினா இருந்துச்சுன்னா புதினாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் புதினா இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிக்கணும். அந்த வெங்காயம் நம்ம வதக்கும் போது அந்த டைம்லேயே புதினா ஆட் பண்ணிங்கன்னா இன்னமும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுதான் இன்றைக்கி எங்களோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டோம்.
அவ்வளோதானா? திறக்க போறியா?
இனிமேல் எங்களோட வீடியோஸ் வந்து டெய்லி அப்லோட் ஆகும்.
கீழே வைக்க போறியா?
Thank you for வாட்சிங்.
எதுக்கு ட்ரெஸ்ஸை கழட்டுற?